இந்தியாவில் வந்து பிரிட்டிஷ் எதிர்த்து பல மன்னர்கள் வந்து சண்டை போட்டாங்க, பல தலைவர்கள் வந்து போராடினாங்க அப்படின்னாலும் அவர்களில் குறிப்பிடத்தக்க மிக முக்கியமான நபர் யாருன்னா அது திப்பு சுல்தான் தான். அவர் வந்து பிரிட்டிஷ் எதிர்த்து சண்டை போட்டது மட்டும் இல்லாமல் அவர் வந்து பல சமூக பணிகளுக்கும் தன்னுடைய நேரத்தை வந்து செலவிட்டாரு அப்படிங்கிறது வரலாறு சொல்லக்கூடிய விஷயமா இருக்கு. அவர் எந்த மாதிரியான சமூக பணிகள்லாம் அவர் செஞ்சார் அப்படின்னா, மலபார் பகுதிகளில், அப்புறம் குடகு பகுதிகளில் ஒரே பெண்ணை வந்து பல ஆண்கள் திருமணம் செய்யக்கூடிய வழக்கம் வந்து இருந்துச்சு. அதுக்கான தடுப்பு சட்டத்தையும் அவர் வந்து கொண்டு வந்தார். அதுவும் குறிப்பிட்டு சொல்லணும்னா மலபார் பகுதிகளில் பெண்கள் மேலாடை அணியக்கூடிய வழக்கம் வந்து இருந்தது. சாரி, வழக்கம் வந்து இல்லாமல் இருந்துச்சு. அந்த வழக்கத்தை வந்து அவர் தான் கொண்டு வந்தாப்புல. அதுவும் இல்லாமல் தேவதாசி முறை அப்படிங்கிற ஒரு விஷயத்த மைசூர் சாம்ராஜ்யத்துக்கு உட்பட்ட கோவில்களில் அவர் நிராகரித்து பல கோயில்களில் வந்து சீர்திருத்தமும் பண்ணார். அது மட்டும் இல்லாமல் மதுவிலக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்த மிக அதிகமாக அமல்படுத்தின இந்திய அரசர்களே அவர் தான் மிக முக்கியமான நபராக இருந்திருக்கிறாரு. அதே நேரம் பிணை கைதிகளாக, அதே நேரம் தோற்கடிக்கப்பட்ட நாட்டை சேர்ந்த பெண்கள் மீது பாலியல் வன்மத்தை வந்து தொடுக்கிறவங்களுக்கு சிறை தண்டனையும், அதே நேரம் அவங்களுக்கு வந்து மிக கடுமையான கடுங்காவல் தண்டனையும், ஏன் மரண தண்டனையும் வந்து கொடுக்கப்படலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த அவர் தான் வந்து உருவாக்குனாரு. அதாவது இனி போர்களில் தோற்கடிக்கப்படக்கூடிய நாடுகளுடைய பெண்கள் வந்து கண்ணியமாக வந்து நடத்தப்படணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த டிக்ளரேஷனாகவே பண்ண முதல் ஆள், முதல் இந்தியர், முதல் இந்திய பேரரசர் திப்பு சுல்தான் தான்.